அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நான் உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் குறள் எண் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்களுக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேண்டுதல் வேண்டாமை அப்படின்னா விருப்பு வெறுப்பு, இலான் அடி இல்லாத அடி சேர்ந்தாருக்கு, இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவருக்கு, யாண்டும் இடும்பை இல. யாண்டும்னா எப்போதும் எவ்விடத்திலுமே, இடும்பை இல, இடும்பைனா துன்பம், இலனா இல்லை. அப்போ எப்போதுமே நம்மளுக்கு துன்பமே இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. மனிதர்களாக படைக்கப்பட்ட நாம கடவுளோட திருவடிகளை நாம் பொருந்தி நினைக்கிறோம்னா நம்மளுக்கு எப்பயுமே துன்பமே இல்லை. அது எப்படி பொருந்தி இருக்கிறோம்னா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம இருக்கணும். கடவுள் போல நம்ம விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம இருக்கிறோம்னா நம்மளுக்கு எப்பயுமே துன்பமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு புத்தர் சொல்லியிருக்கார். அதே போல தான் திருவள்ளுவரும் விருப்பு இல்லாத மனிதன் அவருக்கு துன்பமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. அப்போ தாயை போல தான் பிள்ளை இருக்கும். கடவுள் தான் நம்மளை வந்து படைச்சிருக்காரு. அப்போ கடவுள் போல தான் நாம் இருக்கணும். அப்போ விருப்பு வெறுப்பு இல்லாத மனிதர்களாக நாமும் இருக்கணும் அப்படின்னு தான் திருவள்ளுவர் வந்து நினைக்கிறாரு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல.
விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனோட திருவடிகளை நம்ம எப்பயுமே பொருந்தி நினைக்கின்றோம்னா நமக்கு எப்பயுமே துன்பமே இல்லை அப்படின்றார். அப்போ ஆசையே நம்ம அறவே ஒழிக்கணும், ஆசை இல்லாமல் நம்ம இருக்கணும். ஒரு பொருள் இருக்குது, ஒருத்தவங்க ஒரு பொருள் வச்சுருக்காங்க, அந்த பொருளை பார்த்து நம்ம ஆசை கொள்ளக்கூடாது. அவங்கக்கிட்ட மட்டும் இருக்குது ஆசை கொள்ளக்கூடாது, அவங்கக்கிட்ட பொறாமை கொள்ளக்கூடாது, வெறுப்பு. அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம வெறுப்பை காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. நன்றி. அடுத்த திரு அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.